மீனம் வார ராசி பலன். ஜனவரி இருபத்தெட்டு டிஹெச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, பிப்ரவரி மூன்று ரோட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தெட்டு இன்று நீங்கள் விரும்பிய பலன்கள் கிடைக்கும். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய திட்டங்களை வகுப்பீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தொன்பது இன்று நட்பலன்கள் உறுதியாக கிடைக்கும் நாள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்கள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நட்பலன்கள் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பது இன்று தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பத்தொன்று இன்றைய நாளின் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி ஒன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இது உகந்த நாள். பழைய நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை அளிக்கும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இரண்டு இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மூன்று இன்று அனுகூலமான நாளாக இருக்கும். உங்கள் மனதில் நேர்மை எண்ணங்கள் காணப்படும். இதன் மூலம் நன்மைகள் நடக்கும்.